அது ஒரு கிராமம். அந்த கிராமத்து பேரு திம்மாபுரா. அங்க ஆனந்தா என்கிற துணி வியாபாரி இருந்தான். அவன் அனாதை ஆன காரணத்தினால சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தான். அவனுக்கு முப்பது வயசு ஆனாலும் அவனுக்கு கல்யாணம் ஆகாததுனால எல்லாரும் அவனை கேலி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் துணி வியாபாரத்துக்கு போன ஆனந்த கிட்ட, என்ன ஆனந்தா, எப்ப கல்யாண சாப்பாடு போட போற? ஆனந்தா எதுவுமே பேச முடியாம, ஆ ஆ போடுறேங்க. முந்தா நேத்து கூட ஒரு பொண்ண போய் பார்த்துட்டு தான் வந்தேன். சரி, உங்களுக்கு எந்த துணி வேணும் பார்த்து எடுத்துக்குங்க. போன வருஷம் கூட இதே பேச்சை தான் சொன்னேன். இந்த வார்த்தையை கேட்டு ஆனந்தா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். காட்டு வழியா வரும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு வந்தான். கடவுளே, நீங்க பண்றது சரியா? இப்படி அவனோட கஷ்டத்தை பார்த்து வனதேவரு அங்க வந்தாரு. கடவுளே, இப்பவாச்சு என்ன பத்தி யோசிச்சிங்களா? இங்க பாரு ஆனந்தா, உன்னோட கல்யாண விஷயத்த நான் யோசிக்கலன்னு நினைச்சியா? ஆமாம் கடவுளே, இல்லனா என்னோட கல்யாணத்தை இப்படி நீங்க தள்ளி போட்டுக்கிட்டே போவீங்களா? அத கேட்ட வனதேவதை, இந்த உலகத்துல இவ்ளோ நாள் நீ சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தணும்னு தான் உன்னோட கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இதுக்கப்புறம் உன்னோட ராசியில சனிதேவர் வராரு. இதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் நடக்கும். அப்படி சொன்ன உடனே ஆனந்த ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு எதை பத்தியும் யோசிக்காம இப்படி கேட்டான். அப்படின்னா எப்பதான் கல்யாணம் நடக்கும்? இங்க பாரு ஆனந்தா, நான் என்ன சொல்றேன்னு அத காதை கொடுத்து கேக்குற நிலைமையில நீ இல்ல. அது உன்னோட தப்பு கிடையாது, உன்னோட வயசு அப்படி. நான் சொல்ற வார்த்தையோட அர்த்தம் உனக்கு இப்ப புரியாது, பின்னாடி புரியும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு வரப்போற பொண்டாட்டி எந்த மூலையில இருக்கான்னு சொல்லுங்க. இதுல இருந்து உன்னை காப்பாத்தணும்னா முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு நீ சரியா பதில் சொல்லு. கேளுங்க. உனக்கு அழகான நல்லா சாப்பிடுற பொண்ணு வேணுமா, இல்ல அழகே இல்லாம குறைவா சாப்பிடுற கம்பீரமான பொண்ணு வேணுமா? ஆனந்தா கொஞ்சம் கூட யோசிக்காம, எனக்கு அழகா இருக்கிற பொண்டாட்டி தான் வேணும் அப்படின்னு சொன்னான். உனக்கு மேற்கு திசையில இருக்கிற வழியில போ, அங்க உனக்காக ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் உன்னை காப்பாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. அப்படி சொல்லி அங்கிருந்து மாயமாயிட்டாரு. வனதேவதையோட பேச்ச கேட்ட ஆனந்தனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனான். ஆனந்தா காலையிலேயே எந்திரிச்சு வனதேவதை சொன்ன மாதிரி மேற்கு திசையிலேயே போனான். அந்த ஊர்ல நாராயணா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு அவனை கூட்டிட்டு போய், இந்த பொண்ணு பேரு ஊர்வசி, நீ இவளை கல்யாணம் செஞ்சுக்கோ.
அப்படின்னு சொன்னாரு. ஆனந்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த பொண்ண கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான். மறுநாள் எப்பவும் போல ஆனந்தா அவனோட துணி வியாபாரத்துக்கு கிளம்பிட்டான். துணிய வித்துட்டு சாயங்காலமா வீட்டுக்கு வந்தான். அவன் வந்த உடனே, என்னங்க எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் கொண்டு வாங்க அப்படி சொன்ன உடனே ஆனந்தா வீட்ல இருக்கிற சமையல் பொருளுங்களை யோசிச்சு, வீட்ல சமையல் செய்யறதுக்கு ரொம்பவே பொருளுங்க இருக்கு அப்படின்னு கம்பீரமா சொன்னான். வீட்ல எதுவுமே இல்லைங்க. பொண்டாட்டியோட பேச்ச கேட்ட ஆனந்தா, வீட்ல எந்த பொருளும் இல்லையா? அப்படியே உள்ள போய் சமையலறைய பார்த்தான். அது எல்லாமே காலியா இருந்துச்சு. எனக்கு காலையில சாப்பாட்டுக்கே வீட்ல இருக்கிற பொருளெல்லாம் சரியாயிடுச்சுங்க அப்படி சொன்ன உடனே ஆனந்தாவுக்கு வனதேவர் சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்ப கூட ஆனந்தா அத பத்தி யோசிக்காம ஊர்வசி கிட்ட, சரி நீ அத பத்தி எதுவுமே கவலைப்படாத, நான் போய் சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் கொண்டு வரேன் அப்படி சொல்லி அவன் வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான பொருளுங்களை வாங்குறதுக்கு போனான். வாப்பா ஆனந்தா, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? உன்னோட பொண்டாட்டி ஊர்வசி ஏதோ ஸ்பெஷலா வாங்கிட்டு வர சொன்னாலா, அதனால தான் இங்கிக்கு வந்திருக்கியா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, வீட்ல பொருளுங்க எல்லாம் காலி ஆயிருச்சு. அப்படியா? இல்லையே, நீ ஒரு மாசத்துக்கு தேவையான பொருளுங்களை ஒரே வாட்டி வாங்கி வச்சிருவியே. ஆனந்தவுக்கு என்ன சொல்லணும்னு தோணாம, கல்யாணத்தினால நிறைய பொருளுங்க காலி ஆயிடுச்சு. சரிப்பா, என்ன வேணுமோ வாங்கிட்டு போ. சரிங்கக்கா, இருபது கேஜி அரிசி, அதுக்கப்புறம் வாரத்துக்கு தேவையான காய்கறி கொடுங்க. இப்படி ஆனந்தா பொருட்களை வீட்டுக்கு எடுத்துட்டு போனா. மறுநாள் காலையில ஆனந்தா வியாபாரத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வரும்போது ஊர்வசி எல்லா பொருளுங்களை சமைச்சு காலி செஞ்சிருந்தா. இப்படி ஆனந்தா எப்பவுமே பொருளுங்களை வாங்கிக்கிட்டே வந்துட்டு இருந்தான். அத ஊர்வசி சாப்பிட்டு சாப்பிட்டு காலி செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாள்லயே ஆனந்தா சேர்த்து வச்ச காசெல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால அவன் கவலைப்பட்டுக்கிட்டு, இங்க பாரு ஊர்வசி, நீ சாப்பிடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படி சொன்ன உடனே ஊர்வசி தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிட்டா. என்னோட சாப்பாட்டு மேல உங்க கண்ணு பட்டுடுச்சா அப்படி சொல்லி சத்தம் போட்டு அழுவ ஆரம்பிச்சா. அவ சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கவங்க எல்லாம் வந்தாங்க. என்னப்பா ஆனந்தா, கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்து எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துற? அந்த வார்த்தையை கேட்ட ஆனந்தா, அம்மா நான் கஷ்டப்படுத்தலமா, நீ அடிச்சிருப்ப, அதனாலதான் இப்படி அழுவுறா, அடிக்கலன்னா இப்படி அழுவாளா? ஆனந்தா அவங்களுக்கு விஷயத்த சொல்லும் போது, நான் அதிகமா சாப்பிடுறேன்னு இவரு என்ன திட்டுறாரு அப்படி சொல்லி ஜோரா அழுவ ஆரம்பிச்சா. அவ அழுவுறத பார்த்து ஆனந்தாவுக்கு வீட்ல இருக்க முடியாம வெளிய போகும்போது, என்னப்பா ஆனந்தா, பொண்டாட்டி இப்படி அழுந்துகிட்டு இருக்கா, எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டை விட்டு கிளம்புற, என்ன புருஷன் நீனு? அப்படி சொன்ன உடனே ஆனந்தா ஊர்வசிய சமாதானம் படுத்துறதுக்காக அவ கிட்ட போய் அவளை சமாதானப்படுத்தினா.
இப்படி வந்த ஜனங்க முன்னாடி பொண்டாட்டிக்கிட்ட ஆனந்தா மன்னிப்பு கூட கேட்டான். இப்படியே கொஞ்ச நாள்ல ஊர்வசி சாப்பிடுறத பார்த்து அவனுக்கு பைத்தியம் புடிச்ச போல ஆகி ரொம்பவே கஷ்டத்துக்கு ஆளானா. அதிகமா குடிச்சிட்டு காட்டுல கூட விழுந்து கிடந்தான். அத பார்த்த வனதேவதை அங்க வந்தாரு. ஆனந்தா, ஆனந்தா! அவரோட குரலை கேட்ட உடனே ஆனந்தா எந்திரிச்சு நின்னா. கடவுளே, வந்துட்டீங்களா? நீங்க சொன்னது என்னவோ உண்மைதான். நான் எப்போ கல்யாணம் பண்ணேனோ அன்னையிலிருந்து நிம்மதி இல்லாம ரொம்பவே கஷ்டத்துக்கு ஆளாயிட்டேன். அப்போ வனதேவதை சிரிச்சுக்கிட்டே, நான் உனக்கு முன்னாடியே எச்சரிக்கையே கொடுத்தேன். ஆனா நீதான் அதை காது கொடுத்து கேட்கல. என்ன மன்னிச்சிடுங்க கடவுளே, உங்க பேச்ச நானு சரியாதான் கேட்கல. என்னோட பொண்டாட்டி அதிகமா சாப்பிடுறா, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க. இப்படி ஆனந்தா கேட்ட உடனே, இங்க பாரு ஆனந்தா, இந்த விஷயத்துல உனக்கு உதவி செய்ய என்னால முடியாது. என்னால மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல யாராலையும் முடியாது. இது எல்லாமே ஆண் ஜென்மம் செஞ்ச கர்மம். என் பொண்டாட்டி எனக்கு ஒரு வார்த்தைய சொல்லியிருக்கா. இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் வீட்டுக்கு போலேனா அவ என்ன வீட்டுக்குள்ள சேர்க்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவா. பொண்டாட்டி விஷயத்துல என்னோட வாழ்க்கையே சரியில்லாத போகும்போது சாதாரணமான மனுஷனி உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படி சொல்லி மாயமாயிட்டாரு. வனதேவதையோட பேச்ச கேட்ட ஆனந்தா எதுவுமே செய்ய முடியாம திரும்பி வீட்டுக்கே வந்தான். இங்க பாரு ஊர்வசி, நீ அதிகமா சாப்பிடுற. நீ அதிகமா சாப்பிடுறதுனால என்னால உனக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்து போட முடியல. அதனால நீ ரொம்ப குறைவாதான் சாப்பிடணும். இதனால நம்மளுக்கும் கஷ்டமாகும், உன்னோட ஆரோக்கியம் கூட கெட்டு போயிடும். அந்த வார்த்தையை கேட்டு ஊர்வசி எதுவுமே பேசாம சமையல் அறைக்குள்ள போய் தன்னோட புருஷனுக்காக செஞ்சு வச்ச சாப்பாடை கொண்டு வந்து, இந்தாங்க சாப்பிடுங்க. நான் சின்ன வயசுல இருந்தே அதிகமா சாப்பிடுவேன். என்னோட அப்பா அம்மா கூட எதுவுமே சொல்லாம நான் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க பாசமா சொன்னீங்கல்ல, இதுக்கப்புறமா நானு சாப்பிடுறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிறேங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஆனந்தவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. இப்படி அன்னையில இருந்து ஊர்வசி சாப்பிடுறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தாங்க. அத பார்த்த வனதேவதை, இன்னையிலிருந்து நான் கூட சந்தோஷமா என்னோட பொண்டாட்டி கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசி என்னோட வாழ்க்கைய சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சாரு. இந்த வெயில் காலத்துல என்னோட மாங்காய் தோப்புல மாங்காய் பழங்க நல்லா காய்ச்சிருக்கு. இத கொண்டு போய் சந்தைல வித்தேன்னா எனக்கு இந்த வாட்டி அதிகமான லாபம் கிடைக்கும்.
அம்மா அம்மா, எனக்கு மாங்காய் பழம் வேணும், வாங்கி கொடுக்கறீங்களா? உனக்கு நான் என்ன சொன்னேன்? என் கூட நீ வெளிய வந்தா அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாதுன்னு சொன்னேன் தானே? மாங்காய் பழமும் இல்ல எதுவும் இல்ல, வா. அம்மா, எனக்கு இப்ப மாங்காய் பழம் குடுக்கலன்னா நான் வீட்டுக்கு வரமாட்டேன், இங்கதான் இருப்பேன். ஐயோ, ஏண்டி இப்படி பண்ற? வெளிய எவ்வளவு வெயில் அடிக்குதுன்னு தெரியுதா? நீ ஏதாச்சும் கேட்டா வாங்கி கொடுக்கற வரைக்கும் விட மாட்டியே. அப்படி சொல்லி அந்த மாங்காய் தோட்டத்தை முதலாளியான கிரிகிட்ட போனா. ஐயா, என் பொண்ணுக்கு ஒரு மாங்காய் பழம் வேணுமா, என்கிட்ட காசு இல்ல, பாவம் சின்ன குழந்தை ஆசைப்படுது, ஒரு பழம் குடுக்கறீங்களா? என்னது, உங்க குழந்தை ஆசைப்பட்டுச்சின்னு காசு குடுக்காம நான் மாங்காய் பழத்தை குடுக்கணுமா? அது என்னங்க அப்படி சொல்றீங்க? இவ்ளோ பெரிய மாங்காய் தோப்புல ஒரு பழம் கொடுத்தா என்ன ஆகும்? என்னது என்ன ஆகுமா? இந்த தோட்டம் என்ன உன்னோடதா? இல்ல இங்க இருக்கிற செடிங்களுக்கு நீனு ஒரு நாளாவது தண்ணி ஊத்திருப்பியா? என்னவோ உனக்கு குடுத்தே ஆகணும் போல பேசுற. மாங்காய் பழமும் இல்ல எதுவும் இல்ல, போ இங்கிருந்து. ஐயோ, ஒரு பழத்தை கேட்டா இப்படி பேசுறீங்க? ஒரு பழம் கொடுத்தா உங்க கப்பல் என்ன கவுந்துருமா? ஜனங்க உங்களை பிசுனாரின்னு சொன்னாங்க, நான் அத இப்பதான் நேரடியா பாக்குறேன். இப்படி அந்த குழந்தையோட அம்மா கிரிதரை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்கும்போது கிரிதர் அம்மா அங்கே கோவமா வந்தாங்க. என்னடி என் புள்ளைய பிசுனாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அவன் சொன்னதுல என்னடி தப்பு? தானம் தர்மம் செய்யறதுக்கு இந்த மாங்காய் தோப்பு சும்மா கிடைச்சிச்சுன்னு நினைச்சியா? முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு. மாங்காய் பழம் வேணுமா? மாங்காய் பழம். ஐயோ, அம்மா புள்ள சரியாதான் இருக்கீங்க. ஒரு மாங்காய் பழத்துக்காக இவ்ளோ பெரிய பேச்சா? உங்க பழமும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம். அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அம்மா, என்னோட மக எந்திரிச்சாளா? உன்னோட பொண்ணுக்கு திங்கிறது விட்டா வேற என்ன வேலை? தின்னுட்டு தின்னுட்டு மறுபடியும் படுத்து தூங்குறது தானே வேலை. எதுக்குமா அப்படி சொல்றீங்க? ஏதோ சின்ன குழந்தை அளவுக்கு மீறி தின்னுட்டா, அதுக்கு போய் இப்படி சொல்வீங்களா? அவ்வளோதானே? என்னது, அவ சின்ன குழந்தையா? பத்து பசங்க சாப்பிடுறத அவ ஒருத்தியே தின்னுறா. அப்பா, அப்பா, எங்க இருக்கீங்க? இங்க பாரு, நானும் உங்க பாட்டியும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. ஐயோ, நம்ம தோட்டத்துல எவ்வளோ மாங்காய் பழம் இருக்கு, இதெல்லாம் நம்ம சாப்பிடுறதுக்கா? என்னது, இத்தனை பழங்களை நாம திங்கிறதான்னு கேக்குறியா? அது என்ன வயிறா இல்ல கிணறா?
அம்மா, உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன் அப்படி சொல்லாதீங்கன்னு. முதல்ல நீங்க இங்கிருந்து கிளம்புங்க. வாமா, நம்ம ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம். சரிங்கப்பா, வாங்க போய் பார்க்கலாம். கிரிதர் சாந்தினியும் தோட்டத்தை சுத்தி பார்க்க போனாங்க. அப்பா, எனக்கு ஒரு மாங்காய் பழம் தரீங்களா? எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. இது நம்மளோட தோட்டமா? சொல்லு, உனக்கு எவ்வளவு பழம் வேணும்? அப்போ அந்த பொண்ணு சுத்தி இருக்கிற மாங்காய் தோப்ப பார்த்து, அப்பா அங்க பாருங்க, அந்த மரத்துல இருக்கிற மாங்காய் பழம் தான் வேணும். சாந்தினி கேட்ட பழத்தை புடுங்கி சாந்தினி கிட்ட கொடுத்தான் கிரிதர். சாந்தினி அந்த பழத்தை எடுத்துட்டு போய் தூரமா உக்காந்து ஒரே தடவை தின்னு காலி பண்ணிட்டான். அப்பா, மாங்காய் பழம் எவ்வளவு ருசியா இருக்குன்னு தெரியுமா? ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு இன்னொரு பழம் கொடுக்கறீங்களாப்பா? அப்படி சொன்ன உடனே கிரிதர் கொஞ்சம் கோவமா, இங்க பாருமா, எப்போ ஒரு தடவை சாப்பிடலாம், ஆனா அடிக்கடிக்கு மாங்காய் பழம் சாப்பிடக்கூடாது. அது கூட இது வெயில் காலம், இப்போ மாங்காய் பழம் சாப்பிட்டா அதிகமா உஷ்ணமாயிடுமா. இன்னைக்கு ஒரு பழம் சாப்பிட்டதானே, இன்னைக்கு அது போதும். அப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு மறுபடியும் ஒரு மாங்காய் பழம் வேணும். எனக்கு இன்னொரு மாங்காய் பழம் கொடுங்கப்பா. இப்படி சாந்தினி கேட்டுக்கிட்டு இருந்தா. சாந்தினி, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நான் சொன்னேன் தானே, ஒரே வாட்டி மூணு நாள் பழங்க சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு. உன்னை இன்னொரு தடவை அந்த மாங்காய் தோப்பு இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன் பாரு. இப்படி கிரிதர் மகளை பயப்படுத்தி அங்கிருந்து அமிச்சிட்டான். சாந்தினி கூட அங்கிருந்து அழுந்துகிட்டே போயிட்டா. கிரிதர் அங்கே இருந்துகிட்டு தோட்டத்தை காவலு காத்துக்கிட்டு இருந்தான். இருட்டாயிடுச்சு. இப்படி கிரிதர் அங்கேயே ஒரு மரத்துக்கு கீழே படுத்து தூங்கிட்டான். மறுநாள் காலையில எந்திரிச்சு தோட்டத்துக்குள்ள சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துல மாங்காய் பழங்க கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. அட, என்ன இது? நேத்து பாக்கும்போது மரத்துல பழம் இருந்துச்சு, இப்ப பார்த்தா மரத்துல பழங்க குறைஞ்சிருக்கு. யாராவது மாங்காவ பெரிச்சு திருடிட்டு போனாங்களா? திருடனா இருந்தா ஒரு மரத்து பழத்தை மட்டும் கொண்டு போவானா? மிச்சம் இருக்கிற மரத்திலையும் பழங்களை கொண்டு போயிருப்பான். இத நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் செஞ்சிருக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா? என்ன பத்தி முழுசா தெரிஞ்சவங்க என் தோட்டத்துக்கே வந்து திருடிட்டு போவாங்களா? அப்படி சொல்லி தோட்டத்தை சுத்தி சுத்திக்கிட்டு இருந்தா. இப்படி இருட்டுனதுக்கு அப்புறம், இன்னைக்கு நைட்டு தூங்காம காவலு காத்துக்கிட்டே இருக்கேன், யாரு வந்து என் தோட்டத்துல திருடுறாங்கன்னு பாக்கலாம் அப்படி சொல்லி உக்காந்த இடத்துலயே கண்ணை மூடி தூங்கிட்டான்.
விடிய காத்தால எந்திரிச்சு, ஐயோ என்ன இது, தூங்கக்கூடாதுன்னு நினைச்சு நான் தூங்கிட்டேன், இப்போ எந்த மரத்துல திருடி இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி கங்காதர் எந்திரிச்சு போய் பார்த்தான். அப்படி பார்க்கும்போது ஒரு மரத்துல மொத்த பழங்களும் காலியா இருந்துச்சு. ஐயோ, மறுபடியும் மாங்காய் பழத்தை யாரோ திருடிக்கிட்டு போயிருக்காங்க, இப்ப நான் என்ன பண்றது? அத பார்த்து கவலைப்பட்டான் கிரிதர். இப்படி எப்பவுமே இருட்டுனதுக்கு அப்புறம் யாரும் அவன் மரத்துல மாங்காய் பழத்தை திருடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கிரிதருக்கு அவங்கள கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் நைட்டு பார்வத்தம்மாவும் சாந்தினியும் படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாந்தினி மெதுவா எந்திரிச்சு, பாட்டி பாட்டி அப்படின்னு கூப்பிட்டா. பாட்டி எந்திரிக்கவே இல்ல. அப்பா, இந்த கிழவி நல்லா படுத்து தூங்குது அப்படி சொல்லி சாந்தினி மெதுவா எந்திரிச்சு வெளிய வந்தா. அப்போ நல்லா தூங்குற மாதிரி நாடகம் ஆடிட்டு இருந்த பார்வத்தம்மா மெதுவா எந்திரிச்சு சாந்தினி பின்னாடியே வந்தாங்க. சாந்தினி மாங்காய் தோப்புக்கு போறத பார்த்து, இவ என்ன இந்த நேரத்துல தோப்புக்குள்ள போயிட்டு இருக்கா? சாந்தினி போய் அவளோட அப்பாவை பார்த்தப்போ கிரிதர் நல்லா கொரட்டை அடிச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான். அம்மாடியோ, அப்பா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. காலையில இருந்து மாங்காய் பழம் வேணும் வேணும்னு என் வயிறு கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லி மாங்காய் மரத்துல இருந்து பழத்தை பிரிச்சு தின்னுக்கிட்டு இருந்தா. இவ்வளோ மாங்காய் பழத்தை எப்படி ஒரே தடவை திங்கிற? அப்படின்னா இத்தனை நாளா திருட்டுத்தனம் பண்ணி தின்னது நீதானா? இரு, உங்க அப்பா கிட்ட சொல்லுறேன். டேய் கிரி, எப்படி கொரட்டை அடிச்சுக்கிட்டு தூங்குறான் பாரு. எந்திர்றா, இங்க என்ன நடக்குதுன்னு முதல்ல எந்திரிச்சு பாரு, எந்திர்றா. என்னம்மா இப்ப போய் எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிச்சு பாருடா, உன் பொண்ணு என்ன காரியத்தை செஞ்சு வச்சிருக்கான்னு. இந்த மாதிரி திருடனை அந்த கடவுளால கூட கண்டுபிடிக்க முடியாதுடா, எந்திரிச்சு பாருடா. இப்படி பார்வத்தம்மா சசிதரை எழுப்பி காட்டும்போது சாந்தினி முகத்துல மாங்காய் பழம் தின்ன அடையாளம் இருந்துச்சு. ஏதோ சின்ன குழந்தைன்னு சொன்ன, பாத்தியா இந்த சின்ன குழந்தை செய்யற வேலைய? இத்தனை நாளா திருட்டுத்தனம் செஞ்சது இவதாண்டா. பாட்டி சொன்னது நிஜந்தானா? ஏமா இப்படி பண்ணிருக்க? அப்போ சாந்தினி பயந்துகிட்டு, அது அது வந்து நான் கேட்ட போது நீங்க எனக்கு மாங்காய் பழம் குடுக்கலல்ல, அதனாலதான் இப்படி செஞ்சேன் அப்படி சொன்ன உடனே கிரிதர், ச்சே, நானு ரொம்ப முட்டாள்தனமா வேலை செஞ்சிட்டேன். அந்த குழந்தை கேட்ட உடனே நான் ஒரு மாங்காய் பழத்தை கொடுத்திருந்தா இன்னைக்கு என் பொண்ணு இந்த வேலை செஞ்சிருக்க மாட்டா. இப்படி கிரிதர் அன்னையிலிருந்து தன்னோட பொண்ணு கேட்டதை வாங்கி கொடுத்தான்.